அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம வளர்பிறை சஷ்டி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இதுல ஒரே ஒரு இலை மட்டும் நமக்கு இருந்தாலே போதும். முருகப்பெருமானோட அருளால இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும். நம்ம வீட்டுல செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். வாங்க, அது என்ன இலை, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள்னே சொல்லலாம். அது தமிழ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, ஆங்கில மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, இந்த மாசத்தோட முதல் நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் இந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு செல்வ சேர்க்கைய நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு அற்புதமான பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில 11:11 இத 11 முறை மட்டும் சொன்னாலே போதும்னு சொல்லி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு நைட்டுக்குள்ள நிலைவாசல்ல இதை நீங்க ஊதி விட்டாலே போதும், ஜூன் மாசம் ஃபுல்லாவே பணத்தை இந்த தேவதை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. பொதுவா மாசத்தோட முதல் நாளே கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் மாசத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. இன்னைக்கு தேதி நமக்கு 1. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் 1. அந்த வகையில 1 1ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்ம வாழ்க்கையில நல்ல ஆரம்பத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை சஷ்டி திதி இருக்கு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இலை மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அது என்ன இலைன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலை தான் அது. கற்பூரவள்ளி இலைக்கு எந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கோ அதே அளவுக்கு ஆன்மீகத்திலையும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இந்த கற்பூரவள்ளி இலையோட வாசம் வீசக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. அந்த வகையில இந்த இலை இருக்கக்கூடிய இடத்துல மேலும் மேலும் செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு மாசத்தோட முதல் நாள்ல கற்பூரவள்ளி இலைய வச்சு நாம பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பரை யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்ததா பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 1ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். அந்த எனர்ஜியை நாம ஆக்டிவேட் செய்யும் போது நிச்சயமா 100% ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா இந்த 1 ரூபாயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அந்த வகையில 1 ரூபாய் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த 1 ரூபாய மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க மாதிரி முருகப்பெருமானுக்குரிய வேலை வரைஞ்சுக்கோங்க.
இந்த வேல் வரைஞ்சிட்டு அந்த வேலுக்கு நடுவுல பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி நீங்க எழுதிக்கோங்க. கற்பூரவள்ளி இலை நமக்கு சின்ன சைஸ்ல தான் இருக்கும். அதே அளவுக்கு சின்ன சைஸ் பேப்பரை நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இந்த பேப்பர்ல இந்த வேல் வரைஞ்சிட்டு இந்த வேலுக்கு மேல கற்பூரவள்ளி இலைய வச்சிருங்க. இந்த கற்பூரவள்ளி இலைக்கு மேல 1 ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. இப்போ நாம ஒரு பேப்பர்ல வேல் வரைஞ்சு அதுக்கு மேல கற்பூரவள்ளி இலைய வச்சு அந்த கற்பூரவள்ளி இலைக்கு மேல 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு இத உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், செல்வ சேர்க்கை ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த கற்பூரவள்ளி இலையும் அந்த 1 ரூபாய் பேப்பரும் இருக்கக்கூடிய இடத்துல பல மடங்கு பணம் கட்டுக்கட்டா சேர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. நம்ம சேனல்ல நான் எப்பயுமே சொல்லக்கூடிய 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை நீங்க தமிழ்ல சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு இதை அப்படியே கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த கற்பூரவள்ளி இலை ஒரு வாரம் வரைக்குமே நமக்கு நல்லா இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு இந்த கற்பூரவள்ளி இலைய அந்த பேப்பரோட சேர்த்து உங்க வீட்டுல ஹால்ல நீங்க எரிச்சிருங்க. இத அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இந்த மாதிரி எரிக்கிறது நல்லது. இப்படி எரிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க ஊதி விட்டுருங்க. அடுத்ததா அந்த 1 ரூபாய் நாணயத்தை அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மாசத்தோட முதல் நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா நல்ல ஒரு செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.